திமுக தேர்தல் பணிக்குழு பற்றிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திமுக தேர்தல் பணிக்குழு பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்த TR Balu தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் குழுவில் KN Nehru, I Periyasamy, Ponmudi, R Rasa, MRK Panneerselvam ஆகியோரும் இடம்பெற்றுள்ளார்கள். நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையை தயாரிக்க கனிமொழி MP தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். KN Nehru, RS Bharathi, E.V. Velu, Thangam Thennarasu, Udhayanidhi ஆகியோர் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைந்திருக்கிறார். சண்முகப்பிரியன், விவரங்களை சொல்லலாம்.
2024 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக முழு வீச்சில் செயல்பட்டு வரக்கூடிய சூழல்ல தற்போது மாநில அளவில் அடுத்த கட்ட பணிகளுக்கான முன்னெடுப்பை தற்போது எடுத்திருக்கிறது. இது தொடர்பாக மிக முக்கியமான 3 குழுக்களை அமைத்து அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிக்கையை தற்போது திமுக தலைமை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திடவும், அதே போன்று கூட்டணி தொகுதி உடன்பாடு ஏற்படுத்துவது குறித்து கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய வகையில TR Balu தலைமையில குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை ஒருங்கிணைக்கவும் மேற்பார்வையிடவும் கே நேரு அவருடைய தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை தயார் செய்யக்கூடிய வகையில கனிமொழி MP அவருடைய தலைமையில் குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான அடுத்த கட்ட பணிகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில மிக முக்கியமான 3 குழுக்களை அமைத்து அந்த குழுவில் யாரெல்லாம் உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பது கொண்ட விரிவான ஒரு அறிக்கையை தற்போது திமுக தலைமை வெளியிட்டிருக்கிறது. திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்போது இந்த அறிக்கையை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த 2024 தேர்தலை தற்போது இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி என்ற அடிப்படையில நாடு முழுவதும் எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்கக்கூடிய சூழல்ல ஏற்கனவே இது போன்ற தேசிய அளவிலான கட்சிகளுடன் பல்வேறு கட்ட ஆலோசனை கூட்டங்களும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றிருக்கின்றன. இருந்த போதிலும் தற்போது தமிழ்நாட்டிற்குள் இருக்கக்கூடிய இந்த 39 தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரி சேர்த்து 40 தொகுதிகளுக்கும் தேர்தல் பணிகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில தான் இந்த நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு உட்பட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயார் செய்வதற்கு கனிமொழி MP அவருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவில் TKS Elangovan, AKS Vijayan, PTR Palanivel Thiagarajan, TRB Raja, Kovi Chezhiyan, KRN Rajeshkumar, MP Ezhilarasan, MM Abdullah, Ezhilan Naganathan மற்றும் சென்னையுடைய மாநகராட்சி மேயர் பிரியா ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. அதே போன்று நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை ஒருங்கிணைப்பதற்கான ஒருங்கிணைப்பு குழுவில் K Nehru, RS Bharathi, E V Velu, Thangam Thennarasu மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. மற்றும் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி உடன்பாடு எட்டக்கூடிய வகையில இந்த சிறப்பு குழுவிற்கு TR Balu குழு தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். குழுவின் உறுப்பினர்களாக K Nehru, Periyasamy, I Periyasamy, Ponmudi, R Raja மற்றும் MRK Panneerselvam ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வாறாக மிக முக்கியமாக இந்த தேர்தல் எதிர்கொள்ளக்கூடிய வகையில 3 குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்களுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களுடைய பட்டியலை விரிவாக அதிகாரப்பூர்வமாக தற்போது திமுக தலைமை வெளியிட்டிருக்கிறது. எனவே வரக்கூடிய நாட்கள்ல இந்த குழுவினர் அடுத்த கட்ட பணிகளை முன்னெடுத்து செல்வார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. இதன் அடிப்படையில இந்த 2024 தேர்தலை முழுவீச்சில் எதிர்கொள்ளக்கூடிய வகையில அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய பணிகளை அடுத்த கட்டத்திற்கு திமுக தலைமை தொடங்கி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.